வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைய தினம் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையானது கடந்த 18/10/2025 தேதி வழங்கிய தீர்ப்பை பற்றி தான் நான் பார்க்க போகின்றோம். இந்த தீர்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு உரிமை விளம்பல் பரிகாரத்தை பொறுத்து எந்தெந்த சூழ்நிலையில் நாம் நீதிமன்றத்தை நாட முடியும், ஒரு உரிமை விளம்பல் பரிகாரத்தை பொறுத்து நீதிமன்றம் எந்த சூழ்நிலையில் நாம் அவ்வாறான பரிகாரத்தை நமக்கு கொடுக்க முடியும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வழக்கிலிருந்து நாம் பார்க்க போகின்றோம். இந்த வழக்கு தரப்பினர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணி சுந்தரி அப்படிங்கிறவங்க வந்து மேல்முறையீட்டு மனுதாரராகவும், சுதாகர் அப்படிங்கிறவங்க வந்து மேல்முறையீட்டு எதிர்மனுதாரராகவும் இந்த வழக்கில் தரப்பினராக இருக்கின்றனர். இந்த மேல்முறையீட்டு வழக்கை நாம் பார்ப்பதற்கு முன்பு நாம் கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எவ்வாறு நடைபெற்றது என்பதை நாம் முதலில் பார்க்கப்பட வேண்டும். கீழமை நீதிமன்றத்தில் இந்த வழக்கு எவ்வாறு நடைபெற்றது என்பதை பார்க்கப்படும் பொழுது, இந்த வழக்கினுடைய வாதியானவர் என்ன பண்றாருன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு சொத்தான புலையன் 747/4A மற்றும் 45 ஆனது 5.58 சென்ட் அப்படின்னு சொல்லி சொல்றார். வழக்கு சொத்தானது மொத்தம் 5.58 சென்ட் நிலமாகும் என்றும், அந்த சொத்தை பொறுத்து என்ன பண்றாருன்னா, இந்த வாதியினுடைய கணவர் வந்து கடந்த 24/5/1996 தேதி ஒரு பதிவு செய்யப்பட்ட கிரயப்பத்திரம் மூலமாக கிரயம் பெறுகின்றார். அவ்வாறு அவர் கிரயம் பெற்றதற்கு பின்பு வாதிக்கும் அவருடைய கணவருக்கும் திருமணத்திற்கு பின்பு குழந்தைகள் ஏதும் கிடையாது. வாதியின் கணவர் கடந்த 29/10/2006 தேதி இறந்து விட்டார். அப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாதியினுடைய கணவர் 24/5/1996 தேதி இந்த வழக்கு சொத்தை ஒரு பதிவு செய்யப்பட்ட கிரயப்பத்திரம் மூலம் கிரயம் பெற்று அந்த வழக்கு சொத்தில் ஒரு வீடும் கட்டி குடியிருந்து வருகின்ற நிலையில் இருவருக்கும் வந்து எந்த விதமான குழந்தைகளும் இல்லாத காரணத்தினால் இந்நிலையில் 29/10/2006 தேதி வாதியினுடைய கணவர் இறந்து போகின்றார். இவருடைய இறப்பிற்கு பின்பு இந்த வாதியினுடைய மனைவியும் வாதியினுடைய தாயாரையும் வாரிசாக விட்டுவிட்டு இறந்து விடுகின்றார். இந்த நிலையில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, வாதியையும் வாதியின் தாயாரையும் வாரிசாக விட்டுவிட்டு இறந்த பின்பு இந்த வாதியின் தாயார் இருக்கார் பார்த்தீங்களா, சாரி, இந்த வாதியினுடைய மாமியார் 29/12/2007 தேதி அவரும் இறந்து விடுகிறார். அப்போ வாதியினுடைய மாமியாரும் இறந்து போகின்றார், வாதியினுடைய கணவரும் இறந்து போகின்றார். வாதி மட்டுமே வழக்கு சொத்திற்கு எஞ்சிய ஒரு வாரிசாக இருக்கின்றார். இந்த நிலையில் இந்த வழக்கு சொத்தை இந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, தனித்த அனுபவத்திலும் சுவாதீனத்திலும் வைத்திருந்த பின்பு இந்த வழக்கு சொத்தை தன்னுடைய குடும்ப சூழ்நிலை காரணமாக விற்பனை செய்வதற்காக வழக்கு சொத்தை பொறுத்து வில்லங்கங்களை ஆய்வு செய்து பார்க்கின்றார். அவ்வாறு ஆய்வு செய்து பார்க்கப்படும் பொழுது வழக்கு சொத்தானது சிவலிங்கம் என்பவர் உடையார் என்பவரிடமிருந்து கிரயம் பெற்றதாகவும், மேற்படி உடையார் என்பவருக்கு வாதி மற்றும் வாதியின் தாயாரான வாதியினுடைய மாமியாரான இந்த வழக்கு சொத்தை விற்பனை செய்வதற்கு ஒரு பவர் பத்திரம் எழுதி கொடுக்கப்பட்டதாக அந்த வில்லங்கச் சான்றில் வந்து காணப்பட்டுள்ளது. இப்போ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தை இந்த வாதியினுடைய மாமியார் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு பவர் பத்திரம் எழுதி கொடுத்து பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து அந்த பவர் ஆஃப் அட்டார்னி மூலம் அந்த உடையார் என்பவர் வந்து சிவலிங்கம் என்பவருக்கு கிரயம் கொடுக்கப்பட்டு விட்டதாக அந்த என்கம்பரன்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த வில்லங்கச் சான்றில் வந்து காணப்படுகிறது அப்படின்னு வந்து ஒரு காரணத்தை வந்து இந்த வழக்கில் வந்து சொல்கிறாங்க. அதனால் வாதி என்ன பண்ணுறாருன்னா, வழக்கு சொத்தை விற்பனை செய்வதற்கு எந்த விதமான பவர் ஆஃப் அட்டார்னியும் கொடுக்கப்படவில்லை என்றும் அந்த பவரானது போலியானது என்றும் அது குறித்து காவல் நிலையத்தில் நாங்கள் புகார் அளித்துள்ளோம் என்றும் வழக்கு சொத்தை பொறுத்து எங்களுக்கு உரிமை விளம்பல் மற்றும் நிரந்தர தடையாணை கோரி ஒரு வழக்கை மாண்புமிகு கீழமை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்திருக்கிறார்கள். அப்போ வழக்கு சொத்தை பொறுத்தளவு எந்த விதமான பவர் ஆஃப் அட்டார்னியும் யாருக்கும் விற்பனை செய்வதற்காக நாங்கள் கொடுக்கப்படவில்லை. அதனால் அந்த பவர் ஆஃப் அட்டார்னியானது போலியாக சட்டவிரோதமாக ஏற்படுத்தி கொள்ளப்பட்டுள்ளது. அதனால் அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை பொறுத்து சொல்லப்பட்ட அந்த விற்பனை பத்திரத்தை பொறுத்து விற்பனையை பொறுத்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த சொத்தை பொறுத்தளவு எங்களுக்கு உரிமை விளம்பல் எங்களுக்கு தான் பாத்தியப்பட்டது, வாதிக்கு தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து ஒரு டிக்ளரேஷன், ஒரு தீர்ப்பை சொல்லணும் அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை தாக்கல் செய்கிறார்கள். இந்த வழக்கிற்கு பிரதிவாதியானவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, தன்னுடைய எதிர் வழக்குரையில் வழக்கு சொத்தானது வாதியின் கணவரான சுடலை கண்ணு என்பவருக்கு பாத்தியமானது என்றும் அவருடைய இறப்பிற்கு பின்பு வாதியும் வாதியினுடைய மாமியாரும் சேர்ந்து ஆவண எண் 488/2007 என ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்துள்ளனர் என்றும் அதன் அடிப்படையில் தான் பவர் ஆஃப் அட்டார்னி பெற்ற உடையார் என்பவரிடமிருந்து ஆவண எண் 1731/2007 அடிப்படையில் சிவலிங்கம் என்பவரிடமிருந்து கிரயம் கொடுத்து மேற்படி சிவலிங்கம் என்பவரிடமிருந்து 11/2/2009 தேதி கிரயம் பெற்றோம் அப்படின்னு சொல்லி அவருடைய எதிர் வழக்கறிஞர் சொல்கிறார். அதனால் நான் என்னை பொறுத்தளவு கிரயம் பெற்ற பிரதிவாதியை பொறுத்தளவு நான் நல்லெண்ண கிரயதாரர் அப்படின்னு சொல்றார். என்ன சொல்றேன்னா போனஃபைட் பர்ச்சேசர் அப்படின்னு சொல்றாரு. இப்போ வழக்கு சொத்தானது வாதியினுடைய கணவரான சுடலைமுத்து என்பவருக்கு பாத்தியப்பட்டது. அவருடைய இறப்பிற்கு பின்பு அந்த சுடலைமுத்தினுடைய தாயாரும் வாதியினுடைய மாமியாரும் அதே போல் வாதியும் சேர்ந்துதான் இந்த உடையார் என்பவருக்கு வந்து 2007ஆம் ஆண்டே ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்து அந்த பவர் ஆஃப் அட்டார்னியின் மூலம் வந்து தான் சிவலிங்கம் என்பவருக்கு வந்து அந்த உடையார் என்பவர் கிரயம் கொடுத்திருக்கிறார். அந்த கிரயத்தின் அடிப்படையில் 2009ஆம் ஆண்டு இந்த பிரதிவாதியான நான் வந்து கிரயம் பெற்றுள்ளேன். அதனால் என்னை பொறுத்தளவு நான் போனஃபைட் பர்ச்சேசர் அப்படின்னு சொல்றாரு, நல்லெண்ண கிரயதாரர். நான் எந்த விதமான சொத்தையும் நான் ஏமாற்றி நான் எதுவும் மோசடி செய்து நான் போலி ஆவணங்களை உற்பத்தி செய்து இந்த சொத்தை நான் கிரயம் பெறப்படவில்லை அப்படின்னு சொல்லி அவருடைய கட்சியாக சொல்கிறார்.
அப்போ என்ன பண்ணுறேன்னா, அதனால் வாதியினால் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் பவர் பெற்ற உடையார் என்பவரையும் கிரயம் கொடுத்த சிவலிங்கம் என்பவரையும் தரப்பினராக சேர்க்கப்படாததால் வழக்கு நிலை நிற்கத்தக்கதல்ல எனவும் அதனால் வாதியின் வழக்கை செல்லத்தக்கது அல்ல என வாதிட்டனர். மேற்படி வழக்கில் கீழமை நீதிமன்றமான டிஸ்ட்ரிக்ட் முன்ஷிப் கோர்ட் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு சொத்து வாதிக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை வந்து சொல்கிறாங்க. அப்போ இவங்களுடைய என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த வழக்கு சொத்தில் யார் பவர் ஆஃப் அட்டார்னி கொடுத்தார்களோ, பவர் ஆஃப் அட்டார்னி பெற்ற நபரையான பெற்றவரான உடையார் என்பவரையோ, அதே போல் அந்த உடையார் என்பவரிடமிருந்து கிரயம் பெற்றவரான சிவலிங்கம் என்பவரையோ தரப்பினராக இந்த வழக்கில் சேர்க்கப்படாமல் அவர்கள் இருவரையும் தரப்பினராக சேர்த்தால்தான் அந்த பவர் ஆஃப் அட்டார்னியானது உண்மையானதா போலியானதா என தெரிய வரும் என்பதனை பொறுத்து அவர்கள் சேர்க்காததால் இதில் வந்து நான் ஜாயிண்டர் ஆஃப் பார்ட்டிஸ் என்ற தோஷத்திற்கு இந்த வழக்கு நான் ஜாயிண்டர் ஆஃப் பார்ட்டிஸ் என்ற தோஷத்திற்கு இந்த வழக்கு உட்பட்டது அப்படின்னு சொல்லி இந்த வழக்கை அவர்கள் வந்து எதிர் வழக்குரை தாக்கல் செய்த பொழுதும் கீழமை நீதிமன்றம் இந்த வழக்கு சொத்தானது வாதிக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. இந்த தீர்ப்பினால் பாதிக்கப்பட்ட இந்த கீழமை நீதிமன்ற உத்தரவினால் பாதிக்கப்பட்ட இந்த பிரதிவாதி என்ன பண்ணுறாரு, அப்பீல் போகிறாரு. முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் அப்பீல் எங்கே நாகர்கோவில் சார்பு நீதிமன்றத்தில் ஒரு அப்பீல் தாக்கல் பண்ணுறாரு. அந்த அப்பீல் எண் வந்து AS number 20/2016 ஆகும். இந்த முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா, கீழமை நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்து வழக்கு சொத்து பிரதிவாதிக்கு உரியது என சொல்லி மேல்முறையீட்டை வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அனுமதித்து இந்த வழக்கில் ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, கீழமை முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏற்கனவே சொல்லக்கூடிய முன்ஷிப் நீதிமன்றம் வந்து வழக்கு சொத்து வாதிக்கு பாத்தியப்பட்டது அப்படின்னு சொன்னது தவறு, இந்த வழக்கு சொத்து பிரதிவாதிக்குத்தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்ற தீர்ப்பை மாற்றி முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் இந்த பிரதிவாதிக்கு வந்து சாதகமாக ஒரு தீர்ப்பை சொல்கின்றது. இந்த பிரதிவாதிக்கு சொல்லப்பட்ட தீர்ப்பை எதிர்த்து தான் இந்த இரண்டாவது மேல்முறையீட்டு மனுவினை வந்து மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் இந்த வாதியான மேல்முறையீட்டு மனுதாரர் தாக்கல் செய்கின்றார். இந்த மேல்முறையீட்டு மனுதாரனுடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, வாதியானவர் பவர் ஆஃப் அட்டார்னியான உடையார் என்பவரை இந்த மேல்முறையீட்டு இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தை வந்து மாண்புமிகு நீதிமன்றம் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, வழக்கு கோப்பிற்கு எடுக்கப்படும் பொழுது அவங்க சப்ஸ்டான்சியல் கொஸ்டின் ஆஃப் லா என்று சொல்லக்கூடிய அந்த சட்ட வினாக்களை வந்து அவர்கள் ஆய்வு செய்து அந்த சட்ட வினாக்களை அவர்கள் எழுப்பப்படும் பொழுது என்ன முதலில் ஒரு சட்ட வினாக்களை என்ன எழுப்புகிறார்கள் என்று பார்த்தால், வாதியானவர் பவர் ஆஃப் அட்டார்னியான உடையார் என்பவரையும் அவரிடமிருந்து கிரயம் பெற்ற சிவலிங்கம் என்பவரையும் வழக்கு தரப்பினராக சேர்க்காமல் இருந்தது சரியா தவறா அப்படின்னு வந்து ஒரு சட்ட வினாவையும், இரண்டாவது சட்ட வினாவாக அதேபோல் வாதியானவர் உரிமை விளம்பல் மற்றும் நிரந்தர தடையாணை வழக்கில் கூடுதல் நிவாரணமாக 13/11/2007 தேதி ஏற்பட்ட பவர் பத்திரத்தை பொறுத்து குறித்த வகை நிவாரணச் சட்டம் பிரிவு 34 அடிப்படையில் இல்லா நிலை என அறிவிக்க கோரி பரிகாரம் கேட்கப்படாதது சரியா தவறா அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அப்போ என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 13/11/2007 தேதி ஏற்பட்ட பவர் ஆஃப் அட்டார்னி மூலம் ஏற்படுத்தப்பட்ட பவர் பத்திரத்தை பொறுத்து நல் அண்ட் வாய்டு என்று சொல்லக்கூடிய அந்த டிக்ளரேஷன் பரிகாரத்தை இந்த வாதிகள் கேட்கப்படாமல் இருந்தது சரியா தவறா என்றும், அந்த வழக்கில் பொறுத்தளவு அந்த பவர் ஆஃப் அட்டார்னி பெற்ற அந்த உடையார் என்பவரையும் அந்த உடையார் என்பவரிடமிருந்து கிரயம் பெற்ற சிவலிங்கம் என்பவரையும் ஒரு தரப்பினராக இந்த வழக்கில் சேர்க்காதது சரியா தவறா என்றும், அதேபோல் பவர் ஆஃப் அட்டார்னி மூலமாக இந்த கிடைக்கப்பட்ட சொத்தினை பொறுத்து எதற்காக நல் அண்ட் வாய்டு என்று சொல்லக்கூடிய இல்லா நிலை பரிகாரம் கேட்கப்படவில்லை என்று மூன்று சட்ட வினாக்களை இந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை வந்து எழுப்புகின்றார்கள். அதற்கு பின்புதான் என்ன நடக்கின்றதுன்னா, இந்த வழக்கில் வந்து இருதரப்பு வாதமும் வந்து இந்த மாண்புமிகு நீதிமன்றத்தில் எடுத்து வைக்கப்படும் பொழுது அந்த மேல்முறையீட்டு மனுதாரரான வாதியினுடைய வழக்கறிஞர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா, வழக்கு சொத்தினை வாதியின் கணவர் கடந்த 24/5/1996 ஆண்டு கிரயம் பெற்றுள்ளார். வாதிக்கு திருமணத்திற்கு பின்பு எந்த விதமான வாரிசும் இல்லை. அதன் பின்பு வழக்கு சொத்தை வாதி விற்பனை செய்ய பார்த்த பொழுது அதில் மேற்படி வில்லங்கம் இருப்பது தெரிய வந்தது. அதனால் வாதி எந்த விதமான பவர் ஆஃப் அட்டார்னியும் எழுதி கொடுக்கவில்லை. அதனால் மோசடி ஆவணம் மூலமாக கிரயம் கொடுக்கப்பட்டுள்ளது. பிரதிவாதியானவர் நீதிமன்றத்தில் ஒரிஜினல் பவர் பத்திரத்தை தாக்கல் செய்யாமல் நகலை தான் தாக்கல் செய்துள்ளார். அந்த நகலில் வாதியின் புகைப்படத்தை ஒட்டி மோசடி செய்துள்ளனர் என்றும், பவர் பத்திரம் கண்ட சாட்சிகள் அனைவரும் வெவ்வேறு நபர்கள் என்றும், பவர் பத்திரத்தில் காணப்படும் கைரேகையில் அனைத்திற்கும் கீழ் வாதியின் பெயரை எழுதி கொண்டனர் என்றும் வாதிட்டனர். அதனால் விசாரணை நீதிமன்றம் மிகச் சரியாக தீர்ப்பளித்தது. அதனால் முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்ற உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என இந்த வழக்கை தாக்கல் செய்தார்கள். அப்போ என்ன சொல்றாங்கன்னா, பவர் பத்திரம் போலியானது அப்படின்னு சொல்றாங்க. பவர் பத்திரத்தில் காணப்பட்ட புகைப்படத்தை பொறுத்தளவு அவர்களாகவே ஒட்டி கொண்டுள்ளார்கள் என்று சொல்கிறார்கள். அந்த புகைப்படத்தை அவர்கள் மறுக்கப்படவில்லை. அதே போல் அந்த பவர் பத்திரத்தில் காணப்படக்கூடிய கைரேகையை அவர்கள் ஒத்துக்கொள்கிறார்கள். ஆனால் கைரேகைக்கு கீழே உள்ள கையெழுத்தை அவர்கள் மறுக்கின்றார்கள். இந்த இவ்வாறு மறுத்து அதனால் வந்து முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் வந்து சொன்ன தீர்ப்பு தவறு, கீழமை நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு தான் சரி. அதனால் வழக்கு சொத்தை பொறுத்தளவு வாதிக்கு தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி நீதிமன்றம் வந்து தீர்ப்புரைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றத்தில் வாதி தரப்பு வழக்கறிஞர் வந்து அவருடைய கட்சியாக வைக்கின்றார். இந்த இரண்டாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் என்ன பண்ணுறாங்கன்னா, பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி கொடுத்தது உண்மையா அல்லது பொய்யா என்பதனை முதலில் பார்க்கப்பட வேண்டும் அப்படின்னு வந்து இந்த மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளை என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பவர் ஆஃப் அட்டார்னியை பொறுத்தளவு அதிலிருந்து தான் இந்த வழக்கே தொடங்குகின்றது. முதலில் பவர் ஆஃப் அட்டார்னி என்பது இந்த உடையார் என்பவருக்கு அந்த வழக்கு சொத்தினுடைய சுடலைமுத்தினுடைய தாயார் அந்த வாதி எழுதி கொடுத்தது முதலில் உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பவர் ஆஃப் அட்டார்னியான எக்ஸிபிட் B5 ஆவணத்தை முதலில் வந்து ஆய்வுக்கு உட்படுத்துகிறார்கள். அவ்வாறு பார்க்கப்படும் பொழுது வாதியின் கணவரான சுடலை முத்து என்பவர், சுடலை கண்ணு என்பவர் இறப்பிற்கு பின்பு வாதியும் அவருடைய மாமியாரும் என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றாக வசித்து வந்துள்ளனர். லிவிங், அவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரே வீட்டில் தான் வசிச்சிருக்கிறார்கள். ஒன்று. அதன் பின்பு வாதியின் தாயாரும் இந்த சுடலை கணுவினுடைய வாதியின் தாயாரும் அதன் பின்பு என்ன பண்ணாங்கன்னா இந்த வாதியினுடைய மாமியாரும் இறந்து விட்டார். அதன் பின்பு வழக்கு சொத்தை விற்பனை செய்ய வில்லங்கம் பார்த்த பொழுது வாதியின் தாயாரின் தம்பியான உடையார் என்பவர் பவர் ஆஃப் அட்டார்னி மூலமாக சிவலிங்கம் என்பவருக்கு விற்பனை செய்து அதன் பின்பு பிரதிவாதிக்கு கிரயம் பெறப்பட்டுள்ளது என்பது தெரிய வருகிறது. அப்போ இந்த உடையார் என்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த வாதியினுடைய மாமியாருடைய தம்பி தான் வந்து உடையார் அப்படிங்கிறவர். இந்த உடையார் தான் என்ன பண்ணுறாருன்னா ஒரு பவர் ஆஃப் அட்டார்னி மூலமாக சிவலிங்கம் என்பவருக்கு இந்த வழக்கு சொத்தை விற்பனை செய்துள்ளார். இந்த வழக்கு சொத்தை விற்பனை செய்வதற்கு முன்பாகவே இந்த வாதியும் அவருடைய மாமியாரும் ஒன்றாகவே தான் ஒரே வீட்டில் வசித்துள்ளனர் அப்படிங்கிற ஒரு விஷயமும் வந்து இந்த வழக்கில் வந்து புலப்படுகின்றது. இரண்டாவதாக என்ன சொல்கிறார்கள் பார்த்தீங்கன்னா மாண்புமிகு நீதிமன்றம், வழக்கில் வாதியின் கணவர் இறந்த பின்னர் வாதியும் அவருடைய தாயாரும் ஒன்றாகவே வசித்துள்ளனர் என்று தெரிய வரும் பொழுது எக்ஸிபிட் B5 ஆவணமான பவர் ஆஃப் அட்டார்னி ஆனது பதிவு செய்யப்பட்ட ஆவணமாக இங்கு காணப்படுகிறது. மேற்படி பவர் பெற்றவர் வாதியின் தாயாரின் தம்பி ஆவார். எக்ஸிபிட் B5 ஆவணமானது பொய்யானது என்றால் பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி பெற்றவரையும் தரப்பினராக சேர்க்கப்பட வேண்டும். அப்போ ஒரு ஆவணம் வந்து பொய் என்று சொல்லப்படும் பொழுது அந்த ஆவணத்தை யார் உட்படுத்தி கொண்டார்களோ, அந்த ஆவணத்தை யார் உற்பத்தி செய்தார்களோ, அல்லது அந்த ஆவணத்திற்கு உரிய நபர்கள் யாரோ அந்த தரப்பினர்களை வந்து முதலில் வந்து வழக்கில் ஒரு நபராக சேர்க்கப்பட்டிருக்க வேண்டும். இந்த வழக்கில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா இந்த வாதி தரப்பில் வந்து இந்த பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி பெற்ற உடையார் என்பவரையோ அவர் மூலமாக கிரயம் பெற்ற சிவலிங்கம் என்பவரையே தரப்பினராக சேர்க்காமல் சிவலிங்கம் என்பவரிடமிருந்து கிரயம் பெற்ற இந்த பிரதிவாதியை மட்டுமே தரப்பினராக சேர்த்துள்ளனர் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் வந்து நீதிமன்றம் வந்து கவனத்தில் எடுத்துக்கொள்கின்றது. ரெண்டாவது என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வழக்கில் பிரதிவாதியானவர் நான் நல்லெண்ண கிரயதாரர் ஆவேன் என்றும் சிவலிங்கம் என்பவரிடமிருந்து தான் நான் கிரயம் பெற்றேன் என்று சொல்லப்படுது. இந்த சிவலிங்கம் என்பவரை எதற்காக நீங்கள் வந்து ஒரு தரப்பினராக சேர்க்கப்படவில்லை அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து அரைஸ் பண்ணுறாங்க. அதனால் முறையாக வழக்கு தரப்பினர்களை சேர்க்க வேண்டும் என்றும், அதனால் பவர் ஆஃப் அட்டார்னி ஒரு போர்ஜரியான ஆவணம் என்றால் பவர் ஆஃப் அட்டார்னியான உடையார் என்பவரையும் அவரிடமிருந்து கிரயம் பெற்ற சிவலிங்கம் என்பவரையும் தரப்பினராக சேர்க்க வேண்டும். அதனால் வழக்கானது உரிய நபரை தரப்பினராக சேர்க்காததால் நான் joinder of necessary parties என்ற தோஷத்திற்கு ஆளாகின்றது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வழக்கை தீர்மானிக்கக்கூடிய முக்கியமான நபர்களை வந்து ஒரு தரப்பினராக சேர்க்கப்படாமல் இருந்தால் அந்த தரப்பினர்கள் வந்து இல்லாதப்படும் பொழுது அந்த ஆவணம் உண்மையானதா பொய்யானதா என்று ஒரு நீதிமன்றம் முடிவுக்கு வர முடியாது. அதனால் வாதியானவர் இந்த வழக்கில் பவர் ஆஃப் அட்டார்னி எழுதி பெற்ற நபரையும் பவர் ஆஃப் அட்டார்னி மூலமாக கிரயம் பெற்ற நபரையும் இந்த வழக்கில் தரப்பினராக சேர்க்காதது வந்து தவறு அப்படின்னு இன்னொரு பாயிண்ட்டையும் சொல்கிறாங்க. அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த PW 1 வாதியானவர் சாட்சியத்தில் வழக்கு சொத்தின் பட்டாவானது பிரதிவாதியின் பெயரில் உள்ளது என்பதனை ஒத்துக்கொள்கின்றார். அப்போ என்ன பண்ணுறாங்க, பட்டா வந்து என்ன ஆகுது, இந்த மியூட்டேஷன் ஆகுது. பட்டா வந்து என்ன பண்ணுறான்னு பார்த்தீங்கன்னா, மியூட்டேஷன் ஆஃப் பட்டா அப்படின்னு சொல்லப்படுது. இவர் யாருடைய பெயரில் இருந்ததோ அவருடைய பெயரில் இருந்து சிவலிங்கம் என்பவருடைய பெயருக்கு வந்து பட்டா மாறப்பட்டு விட்டது. அப்போ மாறிய விடயம் கூட இந்த வழக்கினுடைய வாதிக்கு தெரிய வந்திருக்கும் பொழுது அந்த பட்டா அவருடைய பெயருக்கு மாறியது பொறுத்து எந்த விதமான ஆட்சேபையும் அவர் செய்யப்படவில்லை அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டையும் எடுக்கிறாங்க. அதே போல் பவர் ஆஃப் அட்டார்னியான எக்ஸிபிட் B5 பத்திரத்தில் காணப்படும் கைரேகையையும் கையெழுத்தும் போலியானது என்றால் வாதி எதற்காக கையெழுத்து நிபுணருக்கு எக்ஸ்பர்ட் ஒபீனியனுக்காக மனு செய்யவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த கையெழுத்து என்னுடைய கையெழுத்து இல்லை அப்படி என்று சொல்லப்படும் பொழுது அந்த கையெழுத்தை பொறுத்தளவு வந்து ஒத்து பார்ப்பதற்கு சரி பார்ப்பதற்கு என்ன பண்ண முடியும், இந்திய சாட்சிய சட்டத்தின்படி வந்து என்ன பண்ண முடியும், கையெழுத்து நிபுணருக்கு வந்து இவங்க என்ன பண்ணியிருக்கணும், அனுப்புவதற்காக என்ன செய்திருக்கணும், மனு செய்யப்பட்டிருக்க வேண்டும். இந்திய சாட்சிய சட்டத்தின் அடிப்படையில் எக்ஸ்பர்ட்டுக்கு வந்து அனுப்புறதுக்கு ஒரு மனுவை தாக்கல் செய்து அந்த மனுவின் அடிப்படையில் அந்த கையெழுத்தில் வந்து உண்மையானதா போலியானதா எனக்கூடிய என்பதனை வந்து நிரூபணம் செய்வதற்கு வாதி கீழமை நீதிமன்றத்தில் எந்த முயற்சியையும் எடுக்கவில்லை அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க. அது அடுத்து அதே போல் வந்து எக்ஸிபிட் B5 ஆவணத்தில் காணப்படும் புகைப்படமானது வாதியின் மாமியாருடையது என ஒத்துக்கொள்ளப்பட்டுள்ளது. அப்போ அவங்களுடைய அந்த புகைப்படத்தை பொறுத்தவரை அவங்களை எந்த விதமான கட்சியும் செய்யப்படவில்லை. அப்படி இருக்கும் பொழுது அப்போ வாதியானவர் என்ன பண்ணுறாருன்னா தன்னுடைய வழக்குரையில் எக்ஸிபிட் B5 ஆவணமான பவர் ஆஃப் அட்டார்னியை ரத்து செய்ய கோரி எந்த பரிகாரமும் கேட்கப்படாமல் வெறுமனே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா டிக்ளரேஷனும் பர்மனன்ட் இன்ஜெக்ஷனும் மட்டும் கேட்குறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா உரிமை அந்த சொத்து எனக்கு பாத்தியப்பட்டதுன்னு நீதிமன்றம் அறிவிக்க வேண்டும். அந்த சொத்தில் வேறு முந்த பிரதிவாதியோ அவர் வகை ஆட்களோ ஏஜென்ட்டுகளோ தொடர்பு கொண்டு எந்த விதமான தடை தகராறும் செய்யக்கூடாது என்று ஒரு பர்மனன்ட் இன்ஜெக்ஷன் அப்படின்னு சொல்லி ரெண்டு ப்ரேயரை மட்டும்தான் கேட்குறாங்க. அப்போ இவங்க ஃபர்ஸ்ட் என்ன பண்ணியிருக்கணும், அந்த பவர் ஆஃப் அட்டார்னியை பொறுத்தளவு இல்லா நிலை அது நல் அண்ட் வாய்டு அப்படிங்கிற பரிகாரம் அவர்கள் கேட்கப்பட்டிருக்க வேண்டும். அவர்கள் அவ்வாறு எந்த விதமான பரிகாரமும் கேட்கப்படவில்லை. அப்போ அவ்வாறு பார்க்கப்படும் பொழுது எக்ஸிபிட் B5 ஆவணமான பவர் ஆஃப் அட்டார்னி வந்து போலியானது என சொல்லப்படும் பொழுது அதனை என்ன பண்ணியிருக்கணும், அவங்க இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் படி 101 103 படி வந்து யார் ஒருவர் அந்த ஆவணம் போலியானது என்று சொல்கின்றார்களோ அவர்கள் தான் அதனை மெய்ப்பிக்கக்கூடிய சுமை அவர்களுக்கு தான் உள்ளது. அப்போ 101 இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 101 என்ன சொல்றதுன்னு பார்த்தீங்கன்னா மெய்ப்பிக்கும் சுமையை பற்றி சொல்கின்றது. மெய்ப்பிக்கும் சுமை அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா யார் ஒருவர் ஏதாவது ஒரு சட்ட உரிமை அல்லது கடப்பாடு குறித்து ஏதாவது ஒரு நீதிமன்றம் தீர்ப்பளிக்க வேண்டும் என விரும்பும் எவர் ஒருவரும் அது அவர் வலியுறுத்தும் பொருண்மைகளின் இருப்பு நிலையின் படி மீதுதான் சார்ந்திருக்கும் பொழுது அந்த பொருண்மைக்கான உள்ளதாக இருப்பதை அவர் மெய்ப்பித்தல் வேண்டும். அப்போ என்ன பண்ணுறாங்க, யார் ஒருவர் இது பொய் அல்லது இது தவறு அப்படின்னு சொல்கிறாங்களோ அவர்கள் தான் உரிய சான்றுகள் மூலமாக நிரூபிக்கக்கூடிய கடமை அவர்களுக்கு தான் உள்ளது. அதனால் வந்து இந்த வழக்கில் பிரதிவாதிக்கு எந்த விதமான அந்த ஆவணம் போலியானது என நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதே போல் 103 Indian Evidence Act 103 படி என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட பொருண்மை குறித்து மெய்ப்பிக்கும் சுமை அப்படின்னு பார்க்கப்படும் பொழுது the burden of proof as to a particular fact அப்படின்னு பார்க்கும் பொழுது அவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, 103 படி யார் ஒருவர் ஒரு ஆவணம் போலியானது என சொல்கின்றார்களோ அவரே அதனை நிரூபிக்க வேண்டும். மற்றவர்கள் மீது அந்த நிரூபிக்கும் பொறுப்பை அவர்கள் வந்து சுமத்தக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பொருண்மையை மெய்ப்பிக்கும் சுமையானது ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நபர் அந்த பொருண்மையை மெய்ப்பிக்க வேண்டும் என்று ஏதாவது ஒரு சட்டத்தினால் வகை செய்யப்பட்டால் இன்றி அது உள்ளதாக இருப்பதை நீதிமன்றம் நம்ப வேண்டும் என விரும்புகின்றவர் மீதுதான் உள்ளது அப்படின்னு சொல்கிறாங்க. யார் ஒருத்தர் போலியானது என்று சொன்னாலோ அவர்தான் இந்த ஆவணம் போலியானது என்று சரியான சான்றுடன், சரியான சான்றாவணங்களுடன், சரியான சாட்சியங்களுடன் நிரூபிக்கக்கூடிய சுமை அவருக்கு தான் உள்ளது. அதனால் வந்து இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 101 படியும் 103 படியும் வந்து வாதி இந்த வழக்கை அந்த பவர் ஆஃப் அட்டார்னியான எக்ஸிபிட் B5 ஆவணம் போலியானது என நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் வந்து இன்னும் மீண்டும் என்ன சொல்கிறாங்க, இன்னொரு விஷயத்தை என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இவர்கள் கையெழுத்தை பொறுத்தளவு என்னுடைய கையெழுத்து இல்லை என்று சொல்லப்படும் பொழுது அந்த கையெழுத்தானது போலியானது அப்படி என்று சொல்லப்படும் பொழுது அந்த போலியான கையெழுத்தை பொறுத்தளவு அவங்க என்ன பண்ணியிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பர்ட் ஒபினியன் என்று சொல்லப்படக்கூடிய இந்தியன் எவிடன்ஸ் ஆக்ட் 45 படி 45 படி அவங்க என்ன செஞ்சிருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, ஒரு எக்ஸ்பர்ட்டுக்கு அந்த கையெழுத்தை வந்து ஒத்து பார்ப்பதற்காக அனுப்பியிருக்க வேண்டும். அதற்குரிய மனுவினை இந்திய எவிடன்ஸ் ஆக்ட் 45 படி 45 படி கீழமை நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அந்த கையெழுத்தினுடைய உண்மைத்தன்மையை கீழமை நீதிமன்றத்திற்கு தெரிவித்திருக்க வேண்டும். அவர்கள் அதையும் தெரிவிக்கவில்லை. அதனால் வந்து இந்த வழக்கு சொத்தானது வாதிக்கு பாத்தியப்பட்டது என்று கீழமை நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு தவறு என்றும், முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு தான் சரி என்றும், இந்த வழக்கு சொத்தானது பிரதிவாதிக்குத்தான் பாத்தியப்பட்டது அப்படின்னு சொல்லி கீழமை நீதிமன்ற தீர்ப்பை வந்து ரத்து செய்தும் முதலாவது மேல்முறையீட்டு நீதிமன்ற உத்தரவை வந்து உறுதி செய்தும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. அப்போ இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், ஒரு ஒரு உரிமையியல் வழக்கை பொறுத்தளவு எந்த நேரத்தில் டிக்ளரேஷன் என்று சொல்லக்கூடிய உரிமை விளம்பல் பரிகாரமும், எந்த நேரத்தில் பர்மனன்ட் இன்ஜெக்ஷனும், எந்த நேரத்தில் நல் அண்ட் வாய்டு பரிகாரமும் எப்படி எவ்வாறு கோர்வையாக கேட்பது அப்படிங்கிறத முதலில் பார்க்கப்பட வேண்டும். ஒரு பரிகாரம் தவறாக இருந்துவிட்டாலே அந்த வழக்கு நல்ல வழக்காக இருந்தாலும் அதில் வந்து தோல்விதான் அடிபடும், தோல்விதான் அதில் வந்து ஏற்படும். அதனால் நிரூபிக்கக்கூடிய பொறுப்பு நமக்குத்தான் உள்ளது. ஒன்றை நாம் தவறு என்று சொல்லப்படும் பொழுது தவறு என்று மிக சிறப்பாக உரிய சான்று ஆவணங்களுடன் உரிய சாட்சிகளுடன் வந்து நிரூபிக்கக்கூடிய பொறுப்பு யார் தவறு என்று சொல்கிறாரோ அவர்தான் அதனை நிரூபிக்க கடமைப்பட்டவர் ஆவார் அப்படின்னு சொல்லி இந்த நீதிமன்றத்தில் வந்து தீர்ப்பளிக்கப்பட்டது. அதனால் இந்த வழக்கை பொறுத்தளவு வழக்கின் விவரங்களை டெஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வந்து சொல்லியிருக்கேன். இந்த வழக்கை வந்து வழக்கு தேவைப்படுபவர்கள் வந்து எடுத்து பார்த்துக்கொள்ளலாம். நன்றி நண்பர்களே.